ஆமென். ஒரே நாள் தாங்க, ஒரே இரவுல ஆரோன் கோல் துளிர்த்து பூத்து காய்த்து கனி கொடுக்க வைக்க என் தேவனுக்கு முடியுமாடா? ஆமே. நெடுநாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும். ஆனால் விரும்பினது வரும்போதோ, விரும்பினது வரும்போது எப்படி இருக்கும்? அப்ப ஒருத்தங்களை நெடுநாள் காத்திருக்க வைக்கிறார்னா அவர்களுக்கு தேவன் கொடுக்கிற நன்மை எப்படி இருக்குமா? ஜீவ விருட்சம் என்ன செய்யும்? ஜீவ விருட்சம் வளரும், படரும், கனி கொடுக்கும். ஏதோ ஒரு அற்ப காரியத்துக்காக தேவன் ஒருவரையும் நெடுநாள் காத்திருக்க வைக்க மாட்டார். உங்களை நெடுநாள் காத்திருக்க வைக்கிறாரா? உங்களுக்கு கொடுக்க போகிறது ஜீவ விருட்சமா இருக்கும். அது வளரும், அது படரும், அது கனி கொடுக்கும். யோசேப்பை பதிமூணு வருஷம் காத்திருக்க வைத்தார். ஒரு இரவு தாங்க சேஞ்ச் பண்ணிட்டார். அதான் பைபிள். ஆண்டவருடைய செயல்கள் வந்து அது நம்ம வந்து அது வர்ணிக்கவே முடியாது. ஆண்டவருக்கு யோசேப்பை யோசேப்புக்கு இந்த அற்புதம் செய்யறதுக்கு பதிமூணு வருஷம் தேவையில்லை. ஒரே இரவு ஏழு ஏழு பசுக்களை ஓட விட்டா பார்வோனுக்கு தூக்கம் போச்சு. நமக்கு ஒரு கொசு ஓடினாலே தூக்கம் போயிருது. அவருக்கு பசு ஓடுது, தூக்கம் போச்சு, அவ்வளவுதான். எழும்பி நிற்கிறார். அதாவது உனக்குரியது தேவன் தருவது, அதுதான் சொல்றேன்.